இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோங்க ஒரு ஏக்கர் பூமிங்க. நல்லா ரோடு பேஸில், தார் ரோடு பேஸில் சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதானுங்க. ஒரு ஏக்கர் பூமிக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க தார் ரோடு பேஸு. நல்ல ஒரு அருமையான லேண்டு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. பூராமே தோப்புங்க. பார்த்தீங்கனாலே தெரியுங்க, பூரா தோப்பு. ஊருமும் பக்கம்ங்க, ஊரடி பூமி. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர்ற ரோட்லேங்க, பெரியவட்டிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தாலேயே இந்த ரோடு பேஸில் வந்து இருக்கிற பூமி சேலுக்கு வந்துருக்குதுங்க. பாருங்க, இந்த பக்கத்தால் இருக்கிறது வந்துங்க ஒரு ஏக்கர் பூமி. பாருங்க, இந்த வரப்புக்கு அந்த சைடு ஒரு ஏக்கர் பூமி சேல் ஆகிடுச்சுங்க. பாக்கி வந்து இந்த சைடு இருக்குதுங்க. இந்த சைடு வந்து ஒரு ஏக்கர் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. ஐம்பது சென்ட் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாங்க. பல்லடம் டு உடுமலை ரோட்டில் பெரியவெட்டிக்கு பக்கத்தால் இந்த பூமி வந்துருக்குதுங்க. பக்கத்தால் பார்த்தீங்கன்னா பூராமே வந்து பேங்க் இருக்குதுங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. பாருங்க, இதுதான் இப்போ தெரிகிறத பேங்க்குங்க. பேங்க்கு இப்போ முன்னாடியே வந்துருங்க. இந்த பூமி ஃபுல்லாக தார் ரோடு பேஸில் பஸ் ரோட்லேயே இருக்குதுங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, தார் ரோடு பேஸில் ஒரு அளவான பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக தார் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குதுங்க. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து ஒரு சென்டு வந்து ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நம்ம நேரடியாக பாட்டிக்கிட்டு உட்காந்து பேசிக்கலாங்க. இந்த பக்கத்தால் இருக்கிற பூமி வந்து ஆல்ரெடி ஒரு வாரம் ஆச்சுங்க. கிரையமாகி ஒரு வாரம் தான் ஆச்சுங்க. நீங்கள் இந்த பூமி வந்து பார்க்குறக்கு ஐடியா இருந்ததுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ஏழு பதினாலு பத்துங்க. என்னோடய சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு முத முதல்ல பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து அருமையான பூமிங்க. இந்த பூமி வந்து நல்ல செம்மண் ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் பூமி, நல்லா தண்ணியையுமே பக்கத்தால் வந்து பூராமே தண்ணி நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. தண்ணி வாய்ப்பும் நல்லா இருக்குங்க. ரோடு பேஸ் ஃபுல்லாக இருக்கிறதுனால நீங்கள் எல்லா பர்பஸ்க்குமே இந்த லேண்டை வந்து யூஸ் ஆகுங்க. சென்டு வந்து ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எத்தனை சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஐம்பது சென்ட் வேணாலும் எடுக்கலாம், ஒரு ஏக்கர் வேணாலும் எடுக்கலாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கர் இருக்குதுங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து கொடுக்குறோங்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு தானுங்க. இது யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நல்லா செம்மண் ப்ராப்பர்ட்டி. அப்புறம் பூமி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஸ்துப்படி கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. பூமி பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து இருக்குதுங்க.
ஃபுல்லாகவே ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க. என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க, கால் பண்ணிவிட்டு வாங்க. மீண்டும் என்னோடய நம்பர் சொல்கிறேங்க, தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ஏழு பதினாலு பத்துங்க. நன்றி, வணக்கம்ங்க.